ஐயா, கையில என்ன சீடையா?
ஐயா, இது சீடை இல்லைங்கய்யா, இதுக்கு பேர் தான் மன்மத உருண்டை அப்படின்றது. எவ்வளோ பெரிய மேஜிக் வேலையெல்லாம் பண்ணுது, இதை போய் சீடை அப்படின்னு சொல்லிட்டீங்களே.
இது என்ன வேலையெல்லாம் செய்யும்?
மன்மத உருண்டை ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வு தரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்து உற்பத்தி அதிகமாகும், நீர்த்து போன விந்து கட்டும், குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டும், உடல் சூட்டை குறைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கலாம், நல்லா ஆக்டிவாக இருக்கலாம். அப்படிப்பட்ட பலதரப்பட்ட மேஜிக் வேலையை செய்கிறது தான் இந்த மன்மத உருண்டை அப்படின்றது. காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடணும். உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மன்மத தைலம் அப்படின்றது. இந்த மன்மத தைலம் ஆண்களுக்கு மேல்பூச்சி தைலம். இது காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் குளித்த பிறகு தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி ஜென்டிலாக மசாஜ் பண்ணணும் அப்படின்னா தளர்ந்து போன ஆண் குறிக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தைலம் தான் இந்த மன்மத தைலம் அப்படி. எப்போவுமே நல்ல பொருள் ஏதாவது ஒன்று வந்தது அப்படின்னா அதுக்கு டூப்ளிகேட் அப்படிங்கிறது இன்றைக்கி இயல்பான ஒரு விஷயம். இதுதான் மன்மத உருண்டை. இப்படிப்பட்ட லேபிளோட எங்களுடைய Saravana herbals health care centre இந்த விலாசலத்தை தான் எங்களுடைய மன்மத உருண்டை வரும். அதாவது நம்மளோட மன்மத உருண்டை பார்த்தீங்கன்னா சந்தன கலரில் இருக்கும். கரையிறதுக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இது கரையவே கரையாது. காரம் இருக்கும், கசப்புத்தன்மை இருக்கும், புளிப்புத்தன்மை இருக்கும், இனிப்பு, இது எல்லா சுவையும் கலந்து வரக்கூடியது நம்மளோட மன்மத உருண்டை. மன்மத உருண்டையையும் இந்த மன்மத தைலத்தையும் அவங்க பயன்படுத்தும் போது முழுமையாக நல்ல தீர்வை தரும்.